Hi friends, welcome to Sri Varnam Fashions. இன்றைக்கி நம்ம சம்மருக்கு ஏற்ற மாதிரி காட்டன் வெரைட்டிஸ் பார்க்கலாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் உங்களுக்கு காட்டன் வெரைட்டிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இருக்கும். இப்போ உங்களுக்கு ரெகுலராக வியர் பண்ணிக்கிறதுக்கும் இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் நம்ம இதோட டிசைன்ஸ் இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. கலர்ஸுமே எங்ககிட்ட நிறைய அவைலபிலிட்டி இருக்குது. இப்போ இதில் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்க்கலாங்க. இந்த சாரீ பாருங்க, இதோட ப்ளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு தனியாக வந்துடும். சம்மருக்கு இந்த மாதிரி sarees wear பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு வியர் பண்ணியிருக்கிறதே தெரியாது, நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இதில் நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பிங்க். இதுக்கு எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டர் தாங்க வரும். அந்த பார்டரில் இருக்கிறதே பல்லு கலரில் பார்டர் அந்த எட்ஜில் வந்து ப கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளெயினாக இருக்குது இந்த சாரீக்கு. ஒவ்வொரு சாரீக்கு செல்ஃபாக சாரியோட கலர்லேயே செல்ஃபாக வந்துடும். ஒவ்வொரு சாரீக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த கலர் பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல் சாக்லேட் ப்ரௌன். அதுக்கு பார்டர் பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக க்ரீன் இருக்குது, பேரட் க்ரீன். இந்த மாதிரி பார்டரில் இருக்கிறதே உங்களுக்கு பல்லுல எட்ஜில் இந்த மாதிரி கொஞ்சம் தூரத்துக்கு வச்சுருக்காங்க. ப்ளவுஸுமே இதுக்கு வந்து பிளெயினாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் கலர்ஸ் நிறையா வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணி விடுவோங்க. Thanks for வாட்சிங்.